வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி போட்ட பிரியாணி. நிறைய மசாலா சேர்க்காம கொஞ்சமாக மசாலா சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஏன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன்னா நெய் இல்லை, அதனால் நான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு நம்ம சேர்க்குற மசாலா எல்லாமே சேர்த்து தாளிச்சிக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கின உடனே நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டணும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூடவே ஒரே ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி, கால் கிலோ பச்சை பட்டாணி, நறுக்கி வச்சுருக்கிற மல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து ஸ்வீட் பட்டாணி சேர்த்துருக்கேன். நம்ம ஊற வச்ச பட்டாணிலையுமே செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு வேக்காடு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கணும். வதக்கிக்கிட்டு இருக்கிற மசாலாவோடையே அரை கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி வந்து ஜீரக சம்பாலேயே குருணை அரிசி கிடைக்கும் இல்லையா, அது நான் அதை எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை முதல்லையே கழுவிடணும், கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். அரை மணி நேரமாவது நம்ம ஊற வச்சோம்னா தான் நமக்கு சாதம் வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் பாதி அளவுக்கு வத்திருச்சு பாருங்கள். இப்போ நம்ம குக்கர் மூடிடலாம். ஒரு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம், சரியாக இருக்கும். நல்லா சளி பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் என்னோடய குரல் வந்து இந்த வீடியோவில் ஒரு மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு பட்டாணி பிரியாணி தயாராகிருச்சு. இது கூடவே வந்து மீன் வறுவல் மாதிரி செஞ்ச வாழைக்காய் வறுவல் இருக்கும் இல்லையா, அது முட்டை மசாலா வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே தயிர் வெங்காயம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சமையல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.